அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வலைதளங்களில் ஒரு வீடியோ வந்து வைரலாகிக்கிட்டு இருந்துச்சு. என்னான்னு அதை உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா, மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து திருத்தணியை நோக்கி ரயிலில் பயணித்த ஒரு வடமாநில இளைஞரை திருத்தணி பகுதியைச் சேர்ந்த நாலு சிறார்கள் கையில் பட்டாக்கத்தியோடு வீடியோ மோகத்தில் அந்த இளைஞரை வெட்டுவது போல காட்சி தெரிகிறது. அதில் அந்த வீடியோ அதோ அந்த ரயில்வே பயணத்திலேயே முடியவில்லை. பிறகு அந்த இளைஞர், வடமாநில இளைஞர் ரொம்ப லட்சத்தில் அந்த திருத்தணி ரயில்வே நிலையத்தில் இறங்கி சென்று கொண்டிருக்கும் போது கூட அந்த நாலு இளைஞர்களும் அந்த திரு அந்த வடமாநில இளைஞரை தொடர்ந்து பின்தொடர்ந்து போய் அவர் அவரை ஒரு தனியான இடத்திற்கு கொண்டு சென்று அந்த மூன்று பேரும் அந்த வீடியோவை ஒரு ஆள் எடுக்கிறான் எடுக்கிறான் அந்த பையன். பாக்கி மூணு பேரும் கையில் பட்டாக்கத்தியோடு அந்த இளைஞரை தலையில், கை, கால் போன்ற இடங்களில் மனசாட்சியே இல்லாமல் வெட்டுகிறார்கள். அந்த இளைஞர் பேசக்கூடிய அந்த கதறக்கூடிய அந்த தவிப்பு, தன்னை விட்டுவிட மாட்டார்களா என்ற அந்த தவிப்பு, அந்த தவிப்பு கூட தெரியாத இவர்கள் மீண்டும் ரீல்ஸுக்காக தலையை வெட்டுகிறார்கள். தலையிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது, கை கால் அனைத்து இடங்களிலிருந்தும் ரத்தம் கொட்டுகிறது, வெட்டுப்படப்படுகிறது. இப்படி வந்து இளைஞர்களை சரியான வழியில் வளர்க்காத பெற்றோர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டுமென்றால் தமிழக அரசாங்கம் இந்த நால்வருக்கும் சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். ரயில்வேயில் பயணிக்கக்கூடிய பயன் பயனாளிகளுக்கு பாதுகாப்பு சரியான முறையில் கொடுக்கப்பட வேண்டும். இனியும் இந்த நால்வரையும் மனசாட்சி அல்லாமல் சிறார் சிறை, ஜெயில் என எதுலேயுமே வைக்கக்கூடாது. இந்த நாலு நாலு பேரையுமே சிறார் ஜெயிலெல்லாம் வைக்கவே கூடாது. ஒரு தவறை நம்ம வந்து அடுத்தபடியாக நடக்கக்கூடாதுன்னா இந்த நால்வரையும் பொது இடத்தில் வைத்து தலையை துண்டிக்க வேண்டும். இவர்கள் தலையை பொது இடத்தில் வைத்து துண்டித்தால்தான் இனியும் இதே போன்ற சம்பவங்கள்.